மனித அத்தியாவசியமும் ஆசைகளும் தேடலில் தொடங்குகிறது. கிடைத்த பின்னும் வேறொன்றை தேடி நகர்கிறது முடிவில்லாமலே. பேராசையாக மாறியும் சுயநலத்தில் சுருங்கியும் அடுத்தவர்களுக்கு இன்னலாய் மாறுகையில் துன்பமே தலை தூக்கும். வளர்ச்சிக்கு பதில் அழிவே வரும் என்னும் கருத்தில் அமைத்துள்ளார் கவிதை கவிஞர் APS Shaheed அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில். இதோ அவரின் கவிதை. உருவமின்றி ஒளிக்கற்றைகளை கடனின்றி வாங்கி ஒளிரும் நீலவானில் வெண்மேகங்கள் காற்றின் கைப்பற்றியே அங்குமிங்கும் அலைகின்றது நீராவியை தேடி. ஈர்த்துவிட தனக்குள் அரவணைத்து கார்முகிலென உருமாறி கூத்தாடுகிறது மேளதாளம் போல் சிரித்து. முழக்கமிடுகிறது கடகடக்கும் இடியோசையாக. மலர்ச்சியை வெளிப்படுத்துகிறது மின்னல் ஒளியாக. மழைத்துளியை பிரசவிக்க இடம் தேடியே மீண்டும் அலைகிறது ஈரப்பதம் தேடி. கிடைப்பதுதான் அரிதாகிறது, பிரவேசிக்க முடியாது. துக்கம் மேலிட விம்மியே வேறிடம் நோக்கி நகர்கிறது தன் பாரத்தை இறக்கி அழ. மரம் குறைந்து மாசு நிறைந்த மண்ணுலகில் பசுமை மறைந்து வருவதைக் காண மேலும் துக்கம் பீறிடுகிறது மேகங்களுக்கு. பஞ்சபூதத்தில் ஒன்று நலிவுற்றாலும் பஞ்சமல்லவா பூதாகரமாக வலிமை பெறும். தஞ்சம் கிடைக்க கொட்டித் தீர்த்து அழுதிடும் மேகங்கள் அழிவையல்லவா தந்தது. ஆறுகளும் அதன் கிளைகளும் நீர்த்தேக்கங்களும் மறைந்தாலும் பாதையின்றியே நீரும் பாழ்படுத்தும் உலகை என்று தனது கவியை முடிக்கிறார் கவிஞர் APS Hameed அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில்.